உலகக்கோப்பையை முதன்முறையாக வென்று இந்திய மகளிர் கிரிக்கெட் அணி சாதனை படைத்துள்ளது. வரலாற்று சிறப்புமிக்க இந்த வெற்றிக்கு நாடு முழுவதும் கொண்டாட்டங்கள் களை கட்டின. குடியரசுத் தலைவர், பிரதமர் உட்பட பல்வேறு தலைவர்கள் இந்திய வீராங்கனைகளுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளனர். மகளிர் உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியில் தென்னாப்பிரிக்க அணியை ஐம்பத்தி இரண்டு ரன்கள் வித்தியாசத்தில் வீழ்த்தி இந்திய மகளிர் அணி முதல் முறையாக சாம்பியன் பட்டம் வென்றுள்ளது. நவி மும்பையில் நேற்று நடைபெற்ற இறுதி ஆட்டத்தில் டாஸ் வென்ற தென்னாப்பிரிக்க அணி பந்து வீச்சை தேர்வு செய்தது. இதனையடுத்து முதலில் ஆடிய இந்திய மகளிர் அணி நிர்ணயிக்கப்பட்ட ஐம்பது ஓவர்களில் ஏழு விக்கெட் இழப்புக்கு இருநூற்று தொன்னூற்றி எட்டு ரன்கள் எடுத்தது. அதிகபட்சமாக ஷெபாலி வர்மா எண்பத்தேழு ரன், தீப்தி சர்மா ஐம்பத்தெட்டு ரன், ஸ்மிருதி மந்தனா நாற்பத்தைந்து ரன்னும் எடுத்து அணிக்கு வலு சேர்த்தனர். பின்னர் களமிறங்கிய தென்னாப்பிரிக்கா மகளிர் அணி கேப்டன் லாரா வோல்வாட் நூற்று ஒரு ரன்கள் குவித்தார். எனினும் இந்திய பந்துவீச்சை சமாளிக்க முடியாமல் நாற்பத்தைந்து புள்ளி மூன்று ஓவர்களில் தென்னாப்பிரிக்க அணி இருநூற்று நாற்பத்தி ஆறு ரன்களுக்கு ஆட்டமிழந்தது. இதனையடுத்து ஐம்பத்தி இரண்டு ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற இந்திய மகளிர் அணி சாம்பியன் பட்டத்தை வென்று சாதனை படைத்தது.
Women to follow on history by winning the I C C.
ये हरमनप्रीत कौर की लड़कियों ने एक नए दौर का।
C C Women's Cricket World Cup trophy.
Our own destiny. fifteen members of that squad on that stage, living out the dream of over a billion that has never been realized at this level in
வரலாற்று சிறப்புமிக்க இந்திய மகளிர் அணியின் உலகக்கோப்பை வெற்றிக்கு பிறகு இந்தியா முழுவதும் கொண்டாட்டங்கள் களை கட்டின. மும்பை, டெல்லி, லக்னோ, சென்னை போன்ற பெருநகரங்களில் ரசிகர்கள் நள்ளிரவிலும் வெடி வெடித்தும் முழக்கமிட்டும் மூவர்ண கொடியை அசைத்தும் தெருக்களில் தங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். மகளிர் கிரிக்கெட் அணியின் இந்த சாதனை நாட்டின் அனைத்து பகுதிகளிலும் எதிர்கால வீராங்கனைகளுக்கு உத்வேகத்தையும் ஏற்படுத்தி இந்திய மகளிர் கிரிக்கெட்டில் ஒரு பொற்கால அத்தியாயத்தை தொடங்கி வைத்துள்ளது.
बहुत अच्छा लग रहा है।